அன்பான ஐயாவுக்கு நான் இங்கே ஏதோ இருக்கிறேன், நீங்கள் அங்கே நலமா? இன்ற தந்தையர் தினம். இந்த தந்தையர் தினத்தில் உங்களுக்கு நிறைவான வாழ்த்துக்களை தருவதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. என்ன ஒரு கவலை, பத்து வருஷமாக நானும் கடிதம் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இதுவரை எந்த ஒரு கடிதத்திற்கும் ஒரு பதில் கூட இல்லை. தந்தை ஒவ்வொரு தந்தையர் தினத்துக்கும் சிறப்பான வாழ்த்து மடல்களும் கடிதமும் பிரத்யேகமாக எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இன்று வரை உங்களிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இந்த பத்து வருடமாகத்தான் இதெல்லாம் நடக்கிறது. ஏன் என்று எனக்கு தெரியாது. உங்களுக்கு என்னிடம் என்ன கோபம் என்றும் எனக்கு தெரியவில்லை. ஐயா, முதலெல்லாம் நீங்கள் என்னோட இந்தளவு ஒரு ஒரு நாள் கூட நீங்கள் என்னோட கோபமாக இருந்ததில்லை. அடிக்கடி சண்டை பிடிச்சி கொள்ளுவோம், அடிக்கடி வாக்குவாதப்படுவோம், பிடிவாதக்காரி கோபக்காரி என்றெல்லாம் நீங்கள் என்னைய பேசுவீங்க. ஆனால் அதெல்லாமே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் நீடிக்குமா? அதுக்கு பிறகு நீங்களாக என்னோடய வழியை வந்து பேசுவீங்க, இல்லையோ நான் உங்களோட வந்து வழியை பேசுவேன். ஆனால் இந்த பெரிய இடைவெளி, இந்த பெரிய ஒரு பிரிவு எங்களுக்குள்ள வந்ததே இல்லை. நான் எப்பயுமே அதை நினச்சி கூட பார்க்கறது இல்லை. ஐயாவால் அப்படி முடியுது இப்படி இருக்கிறதுக்கு? நான் சுப்புக்குட்டி என்று கூப்பிட்டாலே உங்களுக்கு சிரிப்பு வந்துருமே. ம் என் தாய் தகப்பனுக்கு பிறகு என் பேர் சொல்லி கூப்பிட்ற ஒரே ஆள் நீ தான்னு சொல்லுவீங்க. எனக்கு அதை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும். நான் மட்டுமா, என் மகன் கூட உங்களை சுப்புக்குட்டின்னு தான் கூப்பிடுவான். எல்லாம் நினைவிருக்கும். ஒவ்வொரு கடிதத்திலையும் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நல்ல நல்ல சம்பவங்களை எல்லாம் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் உங்களோட மனசை மாற்றி ஒரு பதில் போடணுமென்று நினைக்கவே இல்லை. தம்பி கூட அடிக்கடி கேட்பான், சுப்புக்குட்டி என்ன தெரியுமா, சுப்புக்குட்டி ஏனம்மா அப்படி இருக்கிறீர், அவருக்கு என்ன பிரச்சனை, அவ்வளவுக்கு என்ன எங்களில் கோபம் என்றெல்லாம் அவன் கேட்பான். கேட்டு அப்படியே கேட்டுட்டு சரி என்றைக்காவது ஒரு நாள் அவருக்கு கோபம் தீரும்போது அவர் கடிதம் போடுவார், பதில் போடுவார், அல்லது எங்களை பார்க்க வருவார் தானே என்ற அந்த ஒரு திருப்தியோடய இந்த பத்து வருஷம் இந்த பத்து வருஷத்தில் சுப்புக்குட்டி எவ்வளோ மாற்றங்கள்.
தம்பி கல்யாணம் கட்டிட்டான், அவனுக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகள். நான் ஓமான் போய் அஞ்சு வருஷம் ஓமானில் இருந்தேன்னா, அதுக்கு பிறகு வந்தேன். பிறகு இங்கே அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறேன். விடப்பட்ட காலத்துக்குள்ளே நிறைய கண்ணீர், கஷ்டம், கவலை எல்லாமே, பிரிவுகள். நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே எதுவுமே இல்லை சுப்புக்குட்டி. நீங்கள் இருக்கும்போது பிள்ளைகள் எல்லாம் ஒன்றா இருக்கணுமென்று நினைச்சிங்க. அம்மாவுடைய இழப்புக்கு பிறகு எங்களுடைய சகோதரங்களில் நிறைய பிளவுகள். நீங்களும் போனீங்களா? அந்த இருந்த ஒற்றை பாலமும் நீங்கள் எங்கே போனீங்க எங்கே வந்தீங்க எங்களுக்கு தெரியலை. அந்த இருந்த ஒற்றை பாலமும் அறுந்து போன மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திக்கிலையும் திசையிலையும் போயிட்டோம். நிஜங்கள் எது நிழல்கள் எது என்று புரியாத அளவுக்கு யாரையுமே யாரும் புரிஞ்சு கொள்றதுக்கு சந்தர்ப்பம் எடுக்கிறதாகவும் இல்லை. பக்கத்தில் இருந்து பேசுகிறதுக்கோ இல்லை இதுதான் நான் என்று சொல்லி புரிய வைக்கிறதுக்கோ இங்கே யாருமே தயாராக இல்லை. நானும் எவ்வளவோ தடவை ஓடி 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 முயற்சி செய்து பார்த்துட்டேன் சுப்புக்குட்டி, முடியவே இல்லை. நீங்களாவது வருவீங்க, நீங்களாவது ஒரு கடிதம் போடுவீங்கன்னு பார்த்தேன். சரி, இந்த தந்தையர் தினத்தில் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறது மூலமாகவாவது உங்களுடைய மனசை கரைச்சி உங்கள்கிட்ட இருந்து ஒரு பதில் கிடைக்குமா என்ற நம்பிக்கையில் தான் இந்த கடிதத்தையும் எழுதுகிறேன். இதுக்கு ஆவது பதில் போடுங்க சுப்புக்குட்டி, போடுவீங்களா? கொஞ்சம் இருங்க சுப்புக்குட்டி. நீங்கள் இங்கே இல்லை என்ன? நான் மறந்துட்டேன் சுப்புக்குட்டி. இந்த பத்து வருஷத்தில் நீங்கள் இந்த உலகத்திலேயே இல்லைன்றதை மறந்துட்டேன் சுப்புக்குட்டி. மறந்துதான் கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறேன். என்னுடைய மனதில் இருக்கிற கவலைகள் எல்லாம் யார்கிட்ட சொல்ல முடியும்? யார் இருக்கா எனக்கு பக்கத்தில்? யாருமே இல்லை. இலங்கையில் இருக்கும்போதும் தனியாகவே இருந்து, ஓமானில் போய் ஒரு அடிமை மாதிரி அஞ்சு வருஷம் இருந்தேன். அதுக்கு பிறகு இலங்கையில் வந்து தனியாகவே இருந்தேன். இப்போ இங்கே அமெரிக்காவில் வந்தும் தனிமையில் தான் இருக்கிறேன். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் உங்களுக்கு எழுதுகிற கடிதம் மட்டும்தான்.
நீங்கள் போன இடம் திரும்பி வர முடியாத இடம் என்றது எப்பயாவது இருந்துட்டு ஒரு நினைவுக்கு வருகுது. இருந்தாலும் கனவுலையாவது உங்களுடைய பதில் வரும் என்று காத்து கொண்டிருக்கிறேன் சுப்புக்குட்டி. இந்த தந்தையர் தினத்தில் என்னை தூக்கி வளர்த்து ஆளாக்கி தைரியம் கொடுத்து இன்றைக்கு இந்த உலகத்தில் ஒரு தனி மனுஷியா எங்கே போகணுமென்றாலும் போகிறேன்னு, எங்கே வரணுமென்றாலும் வரேன், எந்த பிரச்சனைக்கும் தனியாக நின்று ஃபேஸ் பண்ணி என்னோட முகம் கொடுத்து நான் வாழ்கிறேன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். நீங்கள் எனக்குள்ள விதைச்ச அந்த தைரியம்தான் காரணம். அப்படியான ஒரு தந்தையை இழந்த ஒரு மகளா இன்றைக்கி தனியாக இந்த அமெரிக்க தேசத்தில் நான் இருக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்கள் என்றைக்கும் எனக்கு வேணும் என்று சொல்லி இந்த கடிதத்தை முடிக்கிறேன் சுப்புக்குட்டி. அடுத்த பிறவியிலையும் நீங்களே எனக்கு அப்பாவா வரணும். அன்புடன் மகா. இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள்.